ஹாய் ஹலோ மக்களே, நான் ஒரு கதை சொல்லட்டா? ஒரு ஊர்ல ஒரு வட்டிக்காரன் இருக்கான். அவனுக்கு 200 கடை வீடுன்னு ஏகப்பட்ட சொத்து. ஆளும் கொஞ்சம் டெரர் பீசுதாங்க. நானே ராஜா நானே மந்திரன்னு சுத்துற ஒருத்தன். அவன் வீட்டுல வாடகை இருக்கிற ஒரு அப்பாவி பொண்ணுதான் நம்ம ஹீரோயின் தேம்பாவணி. அம்மா 2 பொண்ணுங்கன்னு வாழ்ந்துட்டு வரா. புருஷன் உயிரோட இல்ல. யார்கிட்டயும் அதிகமா பேசக்கூட மாட்டா. அமைதியா அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கிற ஆளு. நம்ம வட்டிக்காரனுக்கு தேம்பாவணி மேல ஒரு கண்ணு. ஆனா அத வெளியில சொன்னா நம்ம ஆளோட கெத்து என்னவாகிறது? கமக்கமா அவளை ரசிக்கிற வேலைய மட்டும் பார்த்துட்டு இருக்கான். நம்ம வட்டிக்கு மட்டும் இல்லைங்க, தேம்பாவணி மேல அந்த ஒரு எம்எல்ஏ பையனுக்கும் ஒரு கண்ணு. அவளை கடத்தி தன்னோட ஆசைக்கு இணங்க வைக்க பாக்குறான். நம்ம ஹீரோ போய் காப்பாத்துடுறாரு. ஆனா பாவம், அவ விரிச்ச சதி வலையில தேம்பாவணியோட குழந்தை போய் மாட்டிக்குது. அதுக்கப்புறம் நம்ம வட்டி தேம்பாவணி அவங்களோட வாழ்க்கை எப்படி நகருதுங்கிறத கதையில கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்னுடைய முதல் நேரடி கதையான தீராதது காதல் தீராதது கதைய ஆடியோ வடிவில் கேட்கலாம் வாங்க. நிறைய பேர் இத கதையா படிச்சிருக்கலாம். இனி காதல் கேட்டு மகிழலாம் வாங்க. கதை கேட்கிற எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.